வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார்த்தை மித்தார்த்தின் புத்தகம் அப்படிங்கிற ஒரு புக்கில் இருந்த வார்த்தை, நான் கடவுள், கடவுள்நான். இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? நான் கடவுள் அப்படிங்கும்போது நமக்குள்ள ஆணவம், அப்புறம் அகங்காரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தலை தூக்கிடும். நம்மளால் எது செஞ்சாலும் அது சரணாகதி தத்துவத்துக்கு கீழே வராது. ஒரு திமிரு, ஒரு அகம்பாவம், ஒரு செருக்கு எல்லாம் வந்துடும். அப்போது நம்ம எதிரில் உள்ள மனிதர்களை மனிதர்களாக பார்க்க மாட்டோம், பிரிவினையாக பார்ப்போம். நம்மளை விட அவங்க தாழ்ந்தவங்க, இல்லை யாராவது உயர்ந்தவங்கள பார்த்தா அது உயர்ந்தவங்க, இந்த மாதிரி தான் பார்க்க தோணும். அவங்களுக்கு சில சலுகைகள், சில அவங்கள பிரித்து பார்க்க தன்மை வந்துடும். ஆனால் அதே கடவுள் நான் அப்படிங்கிற வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒற்றுமை வந்துடும். பிரித்து பார்க்க தெரியாது. அது அன்பு, அன்பு மட்டும்தான், அன்கண்டிஷனல் லவ் மட்டும்தான். இங்கே அன்புக்குள்ளே தான் இறைவன் இருக்கான். அன்பே சிவம், ஒருவனே தேவன் அப்படிங்கிற தன்மை இந்த கடவுள் நான்குள்ளே தான் இருக்குது. நான் கடவுளுக்குள்ளே என்ன ஆயிரும்னா, நாம தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு தெரிஞ்சு நமக்கு போகிறதுனால எல்லா செயலையும் நான் அப்படி நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன்னு வந்துடும். அதனால தான் சில பேர்லாம் அடியேன் இவ்வாறு கூறுகிறேன் அப்படின்னு அவங்க அந்த இதுக்குள்ளே போய் சிக்கிக்க கூடாதுங்கிறதுக்காண்டி இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா நான் அந்த பிச்சைக்காரன் பேசுகிறேன், இந்த பரதேசி பேசுகிறேன், இப்படி சொல்லி அவங்க எங்கே அந்த நான் அப்படிங்கிற தன்மையை வந்து வளர்த்துக்கிட்டா நம்மளே அறியாமல் அது ஒரு விதமான புதக்குழியில் தள்ளிடும். அப்புறம் மீண்டெழுந்து வர்றது யாராலையும் காப்பாற்ற முடியாத அளவுக்கு போயிடும். அதனால் அது அனுபவப்பட்டவங்க தான் கொஞ்சம் உணர்ந்து இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. ஒருவேளை பயன்படுத்துனாங்கன்னா அவங்க ஆரம்பத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம், இன்னும் அவங்க அடிப்படலைன்னு அர்த்தம், அதை புரிஞ்சிக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு கொடுக்கப்படலைன்னு அர்த்தம். இல்லை ஒருவேளை வந்து அதை செஞ்சு பார்த்தா என்ன அப்படிங்கிற ஒரு சிறுபிள்ளைத்தனமாக கூட அவங்க செய்யலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் அதை நானை உதறினா மட்டும்தான் கடவுள் நான் அப்படிங்கிற தன்மைக்கு வந்தால் மட்டும்தான் இங்கே ஒரு பரந்து உலர்ந்த உலகமும் நம்மளும் ஒன்று, நாம் இந்த உலகத்தில் இருக்கோம், உலகம் நமக்குள்ளே இருக்குங்கிற தன்மையே அனுபவபூர்வமாக வரும். ஸோ இங்கே அது மட்டும் இல்லை, விலங்குகள், பறவைகள், மரங்கள், செடிகள், கொடிகள், இங்கே உயிரற்றது, உயிருள்ளது, இந்த பௌதிக வாழ்க்கையில் உள்ள எல்லாமே அன்கண்டிஷனல் லெவலில் நமக்கு தெரியும். இதனால தான் வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வாடினேன் அப்படின்ட்டு பாடியிருப்பார் அப்படின்னு தோணுது.
இங்கே தனக்கிட்ட இருக்கிறத இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஆசை அப்போ தான் வரும், மலரும். தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, இன்னும் இன்னும் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். அது மூலம் அவங்க மலர்ந்து போகிறது சந்தோஷத்தினால இவங்க மனநிறைவு அடைவாங்க. கொடுக்குறது எவ்வளோ பெரிய சந்தோஷம்னு வரும். ஆனால் நான் கடவுளில் வந்து தன்னோட சந்தோஷம்தான் முக்கியம்னு தோணும். தான் சந்தோஷம் முக்கியம், தான் குடும்பம் முக்கியம், தான் உறவினர்கள் எல்லாமே தான், தனக்கு தான், தன் மனைவி, தன் பொருள், தன் நகை, தன் வீடு. நம்ம வீடு இருக்கிறதுலே பெருசாக இருக்கணும், நம்ம வந்து உலகத்திலே நம்ம தான் பெரும் செல்வம் வைத்தவங்க இருக்கணும். இந்த மாதிரி தன்மையெல்லாம் நான்கிற தன்மையில் வந்துடும். இப்போ இதனால தான் கடவுள் நானுக்கும் நான் கடவுளுக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்ப பெருசு, இரு துருவங்கள் மாதிரி. ஆனால் நிஜமாக அதை கடந்து தான் போயிருந்துருக்கணும். கடந்து போனால் மட்டும்தான் ரெண்டுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிச்ச அனுபவிச்சா மட்டும்தான் அதை உணர முடியும். கொஞ்சம் பேர் அதுக்குள்ளே விழுந்து அடித்து துவைச்சி காயப்பட்டு மிதிப்பட்டு வந்திருப்பாங்க. கொஞ்சம் பேர் வந்து போதும் எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் அதுக்குள்ளே போவே இல்லைன்னு சொல்லிட்டு கடவுள் நானுக்குள்ளே குதிச்சிருப்பாங்க டேரெக்டாக. இல்லை நமக்கு இப்போ ஒரு குரு சீடர் உறவுல இருக்கவங்க மனிதர்கள் வந்து அந்த சீடன் வந்து அந்த குரு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த குருவோட அனுபவத்தின் மூலம் குருவுக்கு இப்படி நடந்திருக்கு, நம்ம அப்படி செய்யக்கூடாதுங்கிற தன்மையில் அப்படி செய்ய மாட்டாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் ரொம்ப காயம் ஆழமானது, கத்தி ஷார்ப்பானது, லேசாக பட்டால் கூட அந்த காயம் ரொம்ப ஆழமாக இருக்கும். கன நேரத்தில் இது நிகழ்ந்துடலாம். எப்போ இது வெளிப்படனே தெரியாது. ஒரு வார்த்தையில் இது மாறிடலாம். நான் கடவுள் அப்படின்னு சொல்லும்போதும் இல்லை கடவுள்னான்னு சொல்லும்போது எவ்வளோ வந்து வித்தியாசம் தெரியுதோ இந்த வித்தியாசத்துக்குள்ளே மாற்றங்கள் ஏற்பட்டுடலாம். அதனால தான் வார்த்தைகளை ரொம்ப கவனமாகவும் யோசித்தும் நிதானமாகவும் பொறுமையாகவும் விடணும்னு சொல்கிறாங்க. வார்த்தையை விட்டுட்டா அள்ள முடியாது. அதனால் இங்கே இந்த தன்மையை உணர்ந்துட்டு அதன்படி செயல்படுறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் சரணாகதி தத்துவத்தில் மௌனம் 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 கைகூடி விட்டாலே இங்கே எல்லாமே சாதாரணமாயிரும். உள்ளுக்குள்ளே பேசும்போது பேசிக்கலாம், பேசாத போது இந்த மனத்தை ஸ்டாப் பண்ணிடலாம். இந்த பக்கம் இந்த இது உள்ளே வரும்போதே சும்மா இரு சொல்லற அப்படிங்கிறது அந்த முருகன் சொன்ன விதம் இப்படி தான் இருக்குமோன்னு உணர்ந்துட முடியும். சும்மா இருன்னா கண்ணை மூடி ஒரு காட்டிலேயோ ஒரு யாருமற்ற ஒரு குகையிலையோ போய் உட்காந்து சும்மா இருக்கிறது இல்லை, எந்த வேலையும் செய்யாமல் ஓய்வாக இருக்கிறது இல்லை. உள்ளுக்குள்ளே எண்ணத்தை ஓடாமல் அப்படியே நிறுத்துறது.
சதா ஓடிட்டே இருக்க எண்ணத்தை வந்து முதல்ல சாட்சியாக பார்க்குறது வந்து ஒரு பெருசு கிடையாது. அந்த சாட்சியே இல்லாமல் அப்படியே அமைதியாக, அமைதினா உள் அமைதியாக, உண்மையான அமைதியாக மாறுறது தான். அப்போது உண்மையை சொன்னால் செயல் தீவிரமாக இருக்கும், ஒருமுகப்பட்டிருக்கும், ஆக்கப்பூர்வமாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்தின் கையாக நம்ம செயல்படுவோம், பிரபஞ்சத்தின் குரலாக நம்ம செயல்படுவோம், பிரபஞ்சத்தின் ஒரு பிரதிநிதியாக நம்ம செயல்படுவோம். நமக்கு பயமோ கவலையோ துன்பமோ இருக்காது. நமக்கு அவமானமோ இல்லை யாரையோ வந்து நம்மளை ரொம்ப தாக்கிடுவாங்கிற பயமோ, இப்படி செஞ்சால் நான் என்ன சொல்லும் இந்த சமூகம் அப்படிங்கிற எண்ணமோ எல்லாமே மாறி இருக்கும். ரொம்ப தீவிரமாகவும் ரொம்ப உறுதியாகவும் நம்ம செயல் செய்ய முடியும். நம்ம எந்த செயல் செய்கிறோமோ அதை பயங்கிற எண்ணம் துளி கூட இருக்காது. நேர்மை இருக்கும், எளிமை இருக்கும். யாரை பார்த்தும் பயப்பட முடியாது. யாருக்காண்டி நம்ம வளைஞ்சு கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. நான் கடவுள் அப்படி இல்லை. எல்லாமே நான் தனக்கு மரியாதை கொடுக்கணும், எனக்கு ஒரு என்னோடய மதம்தான் பெருசுன்னு சொல்லணும், எனக்கு கீழே ஒரு மக்களை கூட்டிக்கணும்னு தோணும், எனக்குள்ள ஒரு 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 பிரிவை ஏற்படுத்திடணும். எனக்குள்ளவங்க, என் வகையை சேர்ந்தவங்க, என் மதம் சார்ந்தவங்க, என் பேச்சை கவனிக்கிறவங்க, எனக்காண்டி எல்லாமே செய்கிறவங்க. சில குருமார்கள் குரலெல்லாம் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சவங்களாம். அவர் என்ன ப்ரோக்ராம் பண்ணுறாரு, அவர் என்ன செய்கிறாரு, அவருக்கு என்னென்ன செய்யணும், இதைத்தான் அவங்க விளம்பரப்படுத்துறதுக்கு தான் அவங்க தூதுவர்களாக இருக்காங்க. அங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் எப்படி வந்து ஷேர் பண்ணுறது, இப்போ அன்னதானம் பண்ணாங்கன்னா அதுக்கு டொனேஷன் கலெக்ட் பண்ணுறது, அவர் ப்ரோக்ராம் நடந்துச்சுன்னா அந்த ப்ரோக்ராம் இவங்க ஸ்டேட்டஸ் மூலமாக வைக்கிறது. அதே மாதிரி அந்த மாதிரி உள்ளவங்க கூட அந்த ஒரு குரூப்பாக சேர்ந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க வெளியில் போகிறது. அப்போ எப்படி இவங்க வெளியில் போக முடியும், புதுசாக கற்றுக்க முடியும்? இது அவங்களுக்குள்ளே இருந்தால் கற்றுக்க முடியாதான்னு இல்லை, அந்த எண்ணமே நான் கடவுளில் தான் நிற்கும், கடவுள் நான்கிற தன்மைக்கு வராது. அதை அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். ஒரு ஒரு தேடுதலும் ஏக்கமும் இருந்தால் அவங்க அந்த இடத்துலேருந்து மடைமாற்றப்பட்டிருப்பாங்க. அவங்க இதே போதும்னு நினைக்கிறாங்க, நான் கடவுள் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களும் கடவுள் அப்படி உணர்ந்திருப்பாங்க, அவங்க தான் கடவுளுங்கிறத உணர்ந்திருப்பாங்க. இங்கே நான் கடவுளுக்கும் கடவுள் நானுக்குள்ள வித்தியாசத்தில் தான் இங்கே அந்த பரிபூரணம், அந்த அன்பு, அந்த அன்கண்டிஷ்னல் லவ் இருக்குது. அந்த அன்கண்டிஷ்னல் லவ்வை அந்த குறிப்பிட்ட குருவுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, அந்த குறிப்பிட்ட ஆசிரமத்துக்கு மட்டும் கொடுக்குறாங்க, குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் கொடுக்குறாங்க, குறிப்பிட்ட அந்த தெய்வத்துக்கு மட்டும் கொடுக்குறாங்க. ஆனால் கடவுள் நான்கிறதுல வந்து எல்லாமே ஒன்று.
அனைத்தும் இறைவன், இறைவன் ஒருவனே. தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு திருமூலர் சொன்னது ஆயிரும். யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொன்ன கணியன் பூங்குன்றார் கூற்று உண்மையாயிரும். இங்கே ஆண் பெண் பேதம்லாம் மறந்துடும். ஆனால் என்னோட குரு, என்னோட ஆசிரமம், என்னோட அப்படிங்கிறது என்னோட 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 அப்படின்னு மாறுறது நான் கடவுளில் வந்துடும். யார் வந்தாலும் வாங்க. நம்ம குறுந்தொகையில் படிச்சிருப்போம். அந்த காலத்துலலாம் உணவெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அந்த வழிப்போக்கர் தங்குற கூடத்தில் இரவு உணவு உண்ணாமல் யாராவது இருக்கீங்களா, வாங்க நாங்கள் கதவை சாத்த போகிறோம்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அந்த சத்தமாக சொல்லி அந்த முரசு மாதிரி அறிவித்து அந்த சத்தமாக சொல்லி யாராவது சாப்பிடாம இருந்தாங்கன்னா கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு மூடுவாங்களாம். இது நம்ம வீட்டில் கூட இப்போ செய்கிறதில்ல. ஆனால் அங்கே சமூகமே செஞ்சுருக்காங்க. புறநானூரில் இல்லாத செய்திகளே கிடையாது, அகநானூரில் இல்லாத காதலே கிடையாது. நன்றி.